பூமி இது, எத்துணை அழகு இது. உலகே கண்கள் திறவாயோ, உலகை நீ இன்று காணாயோ.
அறிவை விரும்புவோர் கண்டித்து திருத்தப்படுவதை விரும்புவர் என்று மொழிந்த இறைவா, எங்களை அறிவிலும் ஞானத்திலும் வளர்த்த நல்ல பெற்றோர்களையும் வழிகாட்டிகளையும் தந்தமைக்காக உமக்கு நன்றி.
நன்றி பாடி, நன்றி பாடி, நாதனை போற்றிடுவோம். நாளும் அவரின் வல்ல செயலுக்கு நன்றி பண்பாடிடுவோம்.
மக்கள் அனைவரும் ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள் என மொழிந்த இறைவா, நீர் கொடுத்துள்ள திறமைகளை பங்கு வளர்ச்சிக்காக பயன்படுத்தும் பல நல்ல உள்ளங்களை எம் பங்கிற்கு கொடுத்ததற்காக இறைவா உமக்கு நன்றி.
நன்றி பாடி, நன்றி பாடி, நாதனை போற்றிடுவோம். நாளும் அவரின் வல்ல செயலுக்கு நன்றி பண்பாடிடுவோம்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று நம்பிக்கை ஊட்டிய இறைவா, தூய ஞானப்பிரகாசியாரை எங்களுக்கு பாதுகாவலராக தந்து அவரது அரவணைப்பில் எங்களை காத்து வழிநடத்தியதற்காகவும் இவ்விழாவை திட்டமிட்டபடி சிறப்பாக நடத்தி தந்தமைக்காகவும் உமக்கு நன்றி.
நன்றி பாடி, நன்றி பாடி, நாதனை போற்றிடுவோம். நாளும் அவரின் வல்ல செயலுக்கு நன்றி பண்பாடிடுவோம்.
விழாவின் எட்டாவது நாளை இன்று நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளில் சீடத்துவ வாழ்வில் உறுதிப்படுத்தும் நம்பிக்கை என்கின்ற சிந்தனையிலே சிந்தித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய வழிபாட்டிற்கு தலைமை ஏற்று நமக்காக பலி நிறைவேற்றி ஜெபித்தவர்கள் அருள் தந்தை அகஸ்டஸ் அவர்கள் நம்முடைய கொன்னக்குழிவிளை பங்கினுடைய அருள் பணியாளராக பணியாற்றுகின்றவர்கள். நம்முடைய தேவைகளிலெல்லாம் நமக்கு ஓடோடி வந்து உதவுகின்ற தந்தை அவர்கள் இந்த நாளிலும் நம்மோடு இணைந்து நமக்காக ஜெபித்தார்கள். தந்தை அவர்களுக்கு பங்கு மக்கள் அனைவருடைய சார்பிலும் நன்றியையும் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய மைய சிந்தனையை அடிப்படையில் நற்செய்தியை நமக்கு பகிர்ந்தளித்தவர்கள் அருள் தந்தை பெஞ்சமின் அவர்கள். சடையான்புதூர் பங்கினுடைய அருள் பணியாளராக பணியாற்றுகின்றார்கள். மிக அழகாக சீடத்துவம் என்பது இயேசு கிறிஸ்துவை அறிதல் மட்டுமல்ல, ஏனோதானோ என்று வழிபோக்கரை போல அவரை பின்தொடர்வதல்ல, மாறாக அவர் வாழ்ந்து காட்டியதை, அவர் போதித்ததை நம்முடைய வாழ்வாக்குவதுதான் உண்மையான சீடத்துவமாக இருக்க முடியும் என்பதை ஆழமாக நமக்கு எடுத்துச் சொன்னார்கள். தந்தை அவர்கள் நம்முடைய எல்லா நிகழ்வுகளிலும் நம்மோடு இணைந்து மகிழ்கின்றவர்கள். இன்றைய நாளிலும் இங்கு வந்து நமக்காக ஜெபித்து அருளுரை வழங்கியமைக்கு அவர்களுடைய வருகைக்கும் அருளுரைக்கும் நம் அனைவருடைய சார்பிலும் நன்றியையும் திருநாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று நமக்காக எப்போதும் ஜெபிக்கின்ற நம்முடைய மகிழ்ச்சியிலே பங்கேற்கிற நம்முடைய மண்ணின் மைந்தர் தந்தை போர்ஜு அவர்களுக்கும் நம்முடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளை சிறப்பித்தவர்கள் நம்முடைய பங்கின் சிறார் இயக்கத்தினரும் YCS மாணவ மாணவியர்களும் 17, 18 அன்பியங்களை சார்ந்த இறை மக்களும் மிக அழகாக வழிபாட்டை நமக்கு தயாரித்து கொடுத்து எல்லோரும் மிகச் சிறப்போடு பங்கேற்றார்கள். மிக அழகான அலங்காரங்கள், சிறப்பான பங்கேற்பு என்று தங்களுடைய உழைப்பையும் ஈடுபாட்டையும் மிக அழகாக உறுதி செய்தார்கள். இதிலே ஈடுபட்டு உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நம்முடைய நன்றியும் பாராட்டுகளையும், அதே போன்று குழந்தைகளை தயாரித்த அவர்களுடைய வழிகாட்டிகள், அனுப்பி வைத்த பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் பங்கு மக்களின் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பலி முடிந்தவுடனே இவர்களுடைய ஆண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மாணவர்களுக்குரிய நடன போட்டி நடைபெறுகிறது. அனைவரும் கண்டுகளித்து செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, நாளை திருவிருந்து விழாவாக கொண்டாடுகிறோம். காலை 7:30 மணிக்கு திருப்பலியானது ஆரம்பமாகும்.
முதல் திருவிருந்து பெறுகின்ற பிள்ளைகள் காலை 7 மணிக்கு ஆலயத்திலே வந்து சேரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை தினத்தை சிறப்பிக்கின்றவர்கள் முதல் திருவிருந்து பெறுகின்ற குழந்தைகளினுடைய குழந்தைகளும் அவர்களுடைய பெற்றோரும் நம்முடைய கல்வி நிறுவனங்கள் தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி கல்வி நிறுவனங்களின் மாணவர்கள், ஆசிரியர்கள் இணைந்து சிறப்பிக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் இந்த